Hi friends, welcome to Raji Vlogs. இன்றைக்கி நிறைய காய்கறியெல்லாம் போட்டால் சுண்டல் குழம்பு தாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் அவரைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டால் சுண்டல் குழம்பு தான். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு கடாயெல்லாம் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. இந்த குழம்பு கடலெண்ணெயில் வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட வந்து ரீஃபைண்ட் ஆயில் தாங்க இருந்தது, அதனால் ரீஃபைண்ட் ஆயில் ஊற்றுறேன். இப்போது எண்ணெயில் நல்லா காஞ்சிருச்சுங்க. கடுகு போடுறோம். கடுகெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் உளுத்தம்பருப்பு போடுறோங்க. உளுத்தம்பருப்பெல்லாம் நல்லா வந்து பொரிஞ்சிருச்சுங்க. இப்போது வெட்டி வச்ச மூணு பெரிய வெங்காயத்தை போடுறோம். இப்போது கருவேப்பிலை போடுறோங்க.
வெங்காயம்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறங்க வெட்டி வச்ச அவரைக்காயை போடுறோம். அவரைக்காயெல்லாம் போட்டதுக்கப்புறம் முருங்கைக்காய் போடுறோம். உருளைக்கிழங்கு போடுறோங்க. இந்த காயெல்லாம் போட்டு நல்லா வணக்கி விட்டதுக்கப்புறம் நான் கத்திரிக்காயை வந்து முழுசாக வந்து நாலாக வந்து கீறி வச்சுருக்கேன், அதை வந்து போடுறேன். இப்படி கத்திரிக்காயை வந்து முழுசாக வந்து போடும் பொழுது நல்லா வந்து பதமாக வந்து வெந்தி வருங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் போடுறோங்க. அப்புறம் உப்பு போடுறோம். பொடி ஐட்டத்தில் உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. சாம்பார் தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் வந்து ரெண்டு டீஸ்பூன் போடுறோம். அப்புறம் மூணு தக்காளி எடுத்துருக்கோங்க. அந்த தக்காளியை நல்லா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிறோம். காயோடையே தக்காளியும் போடும் பொழுது தக்காளி நல்லா வந்து வெந்து வந்துருங்க. இதுக்கு கால் மூடி தேங்காய் போடுறேங்க. இதோட ஒரு டீஸ்பூன் சீரகம், நாலு பல் பூண்டு சேர்த்துறேங்க. ஒரு சின்ன துண்டு புளி போடுறேங்க. குக்கரில் நல்லா வேக வச்ச சுண்டலில் கொஞ்சோண்டு எடுத்து இதோட சேர்த்துறேங்க. இப்போ இதை வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி இந்த காயோட நல்லா வந்து வணக்கி விடணுங்க. இப்போது இந்த பேஸ்ட்டை காயோடு சேர்த்து நல்லா வந்து வணக்கும் பொழுது நல்லா வந்து இந்த காய் வந்து நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கணுங்க. நம்ம வேக வச்சோம் இல்லைங்களா, அதில் மீதி சுண்டல் இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த காயெல்லாம் வந்து நல்லா வந்து கிளறி விட்டுருணுங்க. இந்த குழம்பு நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. நிறைய காய், இந்த சுண்டல் இதெல்லாம் வந்து போட்டிருக்கோம் இல்லைங்களா, இதுவே வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் பொரியல் வந்து செய்ய வேண்டாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சி. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.